THANNEER T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைய நிகழ்ச்சியிலிருந்து வரலாறு மிக முக்கியம் என்ற ஒரு புதிய நிகழ்ச்சியை அறிமுகம் செய்கிறோம். இது சாம்ராட் அசோகரிலிருந்து இந்தியா சுதந்திரமடைந்த காலகட்டம் வரை இருக்கும் தொகுப்பாகும். இதை அனைவரும் பார்க்கலாம். கிறிஸ்து பிறப்பதற்கு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன் இந்தியாவை மௌரிய பேரரசு ஆட்சி செய்து வந்தது. இந்த மௌரிய பேரரசின் முதல் அரசர் சந்திரகுப்த மௌரியர். இவருடைய ஆட்சி காலத்திற்கு பிறகு மூன்றாம் மன்னராக பொறுப்பேற்றவர் அசோக சக்கரவர்த்தி. இவர் மௌரிய பேரரசின் மூன்றாவது மன்னர். பாடலிபுத்திரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி நடத்தினார். கலிங்கப் போருக்கு பிறகு பௌத்த மதத்தோடு தன்னை இணைத்து கொண்டார். இஸ்லாமியர்களின் ஆட்சி காலத்திற்கு முன்னதாக தென்னிந்தியாவை சேர, சோழ, பாண்டியர்கள் மற்றும் பல்லவர்கள் ஆட்சி செய்து வந்தார்கள். இவர்கள் ஆட்சி செய்த காலகட்டம் வந்து பத்தாம் நூற்றாண்டு காலகட்டத்திலே இவர்களுடைய ஆட்சி தென்னிந்தியாவிலே நடந்தது. இவர்களில் வந்து சேரர்கள் கேரள தமிழகத்தின் மேற்கு பகுதிகளையும், சோழர்கள் திருச்சி, தஞ்சாவூர் பகுதிகளையும், பாண்டவர்கள் மதுரை பகுதிகளையும் ஆட்சி செய்தனர். பல்லவர்கள் காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தார்கள். இந்தியா மீதான இஸ்லாமிய படையெடுப்பு என்பது எட்டாம் நூற்றாண்டின் தொடக்கமாகும். இந்தியா மீது பல்வேறு இஸ்லாமிய அரசுகளின் படையெடுப்புகளும் அதன் பிறகு இந்தியாவை இஸ்லாமியர்கள் ஆட்சி செய்ததையும் விரிவாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். பல நூற்றாண்டுகள் இந்தியாவின் பல்வேறு பகுதிகள் இஸ்லாமிய அரசுகளின் ஆட்சியில் இருந்தன. ஒரு காலத்தில் தெற்காசிய நிலப்பரப்பு முழுவதும் முகலாய பேரரசின் ஆட்சியில் இருந்தது. இப்படித்தான் இஸ்லாமியர்கள் இந்தியாவை சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருந்த காலகட்டம் இது. வியாபாரத்திற்காக கிழக்கிந்திய கம்பெனி ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்தியாவிற்குள் நுழைந்தது. இப்படி நுழைந்து வியாபாரத்தை செய்து கொண்டிருந்தவர்கள் ஆர்காட் நவாப்பிடம் வரி வசூலிக்கும் அதிகாரத்தை பெற்று அதன் பிறகு இந்தியாவில் ஆட்சியை அமைத்து ஆட்சி நடத்த தொடங்கினார்கள். இப்படி இந்தியாவை தன்வசப்படுத்திய பிரிட்டிஷ் அரசாங்கத்தை இந்தியாவிலிருந்து விரட்டுவதற்காக நம் முன்னோர்கள் செய்த தியாகங்களை பற்றியும் நாம் இதில் தெரிந்து கொள்ளலாம். ஆங்கிலேயரின் ஆதிக்கத்திற்கு எதிராக தோன்றிய மாபெரும் எதிர்ப்பான தென்னிந்திய புரட்சி ஆயிரத்தி எட்நூறில் ஏற்பட்டது. முதன் முதலில் இந்த கம்பெனியின் ஆதிக்கத்தை எதிர்த்து போராடிய பாளையக்காரர் புலித்தேவன். புலித்தேவன் போராட்டத்தை தொடர்ந்து கிளர்ச்சியில் ஈடுபட்டவர் பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரர் வீரபாண்டிய கட்டபொம்மன். அடுத்து ஆங்கிலேயரை தீரத்துடன் எதிர்த்த மருது சகோதரர்கள்.
விடுதலை வேட்கையை தமிழகத்தின் மூலை முடுக்குகளில் பரவ செய்தனர். மக்களின் கவனத்தை புரட்சியின் மீது திருப்ப ஒரு அறிக்கை தயாரித்தனர். அதற்கு பெயர் திருச்சிராப்பள்ளி அல்லது திருச்சிராப்பள்ளி பிரகடனம் என்பதாகும். அடுத்து ராணி வேலுநாச்சியார் அவர்கள் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய வீரமங்கை, வீரத்தின் விளைநிலம். இவர் தமிழகத்தின் ஜான்சி ராணி என்று போற்றப்படுகிறார். இவரைத் தொடர்ந்து ஜான்சி ராணி லட்சுமிபாய் வீரதீர செயல்கள் வரலாற்றில் இன்றளவும் நிலைத்து நிற்கின்றன. ஆங்கிலேயரை எதிர்த்து குவாலியரில் ஆண் உடை அணிந்து தீரத்துடன் போரிட்ட மாபெரும் வீரமங்கை லா ஜான்சி ராணி லட்சுமிபாய் அவர்கள். சுயராஜ்யம் நமது பிறப்புரிமை, அதை நாம் அடைந்தே தீருவோம் என முழக்கமிட்டவர் பாலகங்காதர திலகர் அவர்கள். அதேபோல் நாங்கள் பிச்சைக்காரர்கள் அல்ல, எங்கள் கட்சி இருந்து உயிர் வாழும் கட்சி என்று நாங்கள் மக்களின் தூதுவர்கள் என கூறியவர் மிதவாதிகளின் தலைவர் கோபாலகிருஷ்ண கோகலே அவர்கள். இந்திய இளைஞர்களை தேச சேவையில் ஈடுபடச் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டவர். அவருக்கு அடுத்தபடியாக அகிம்சை, வாய்மை, சாத்வீக போராட்டம் ஆகியவற்றின் மூலம் இந்திய மக்களின் மனதை வென்றவர் மகாத்மா காந்தியடிகள் அவர்கள். அவரைத் தொடர்ந்து வெள்ளையர்களை எதிர்த்தவர் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். இவர்கள் வெள்ளைக்காரர்களை எதிர்க்க வேண்டுமென்றால் ஓர் இந்திய இராணுவம் தேவை என்று ஒரு இந்திய இராணுவத்தையே உருவாக்கியவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். அதன் பிறகு ஜாலியன் வாலாபாக் படுகொலை பஞ்சாப் படுகொலை என்றும் அமிர்தசரஸ் படுகொலை என்றும் அழைக்கப்படுகிறது. காங்கிரஸ் செயற்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் வருடம் பிப்ரவரி பதினான்காம் தேதி சபர்மதி ஆசிரமத்தில் கூடியது. சட்ட மறுப்பு இயக்கத்தை தலைமையேற்று நடத்தும் பொறுப்பு காந்திஜிக்கு அளிக்கப்பட்டது. சட்டமன்ற இயக்கத்தின் முக்கிய நிகழ்வாக உப்பு சத்தியாகிரகம் போற்றப்பட்டது. அது மிகவும் வலுவடைந்தது. அதன் பிறகு காந்திஜியின் இர்வின் ஒப்பந்தம் பரஸ்பர நம்பிக்கையுடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்பாடாகும். இந்த உடன்படிக்கை காந்திஜிக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாக கருதப்படுகிறது. இங்கிலாந்து பிரதமர் அட்லிதான் அந்த அதிசயத்தை செய்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூன் ஒன்றாம் தேதிக்குள் பிரிட்டிஷ் அரசு இந்தியாவிற்கு அதிகார மாற்றம் செய்துவிடும் என்று அறிவித்தார். அட்லி பிரபுவின் அறிக்கை வெளியான பிறகு இந்தியாவில் பதற்றம் அதிகரித்தது. இந்த சூழ்நிலையில் இந்திய வைஸ்ராயாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி நான்கில் பதவியேற்றார் மவுண்ட் பேட்டன் பிரபு. நிலைமையை சமாளிக்க முதலில் நேருவையும் பட்டேலையும் சந்தித்து பேசியவர் இந்திய அரசியல் மற்றும் இனச்சிக்கல் தீர வேண்டுமானால் இந்தியாவை பிரிவினை செய்வதைத் தவிர வேறு வழியில்லை என கூறினார் மவுண்ட் பேட்டன் பிரபு. மவுண்ட் பேட்டன் கடைசியாக ஒரு செக் வைத்தார். இந்திய அரசியல் கட்சிகள் சமாதானமான முறையில் அரசியல் பிரச்சினைக்கு தீர்வு கண்டால் அதிகார மாற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூனுக்கு பதிலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினேழுலேயே வழங்கப்படும் என்பதே அது. இந்த பிரிவினை முடிவானதும் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் ஜூலை நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நிறைவேற்றியது. யூனியன் ஜாக் பறந்த கொடி மரத்தில் அசோக சக்கரம் பொறித்த மூவர்ண இந்திய சுதந்திர கொடியை பறக்கவிட்டார் மவுண்ட் பேட்டன் பிரபு. இந்திய தேசிய கொடியை முதன் முதலில் ஏற்றியவர் ஒரு ஆங்கிலேயர்.